ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான நமது தனிப்பட்ட ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான உயர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. எந்த கிரக அமைப்பிலும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான முத்தான ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. மேலும் இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வுகள் வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினங்க. கிரிவலம் செல்வதற்கும் உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். இது தவிர இன்றைய தினம் பங்குனி உத்திரம் என்பதனால காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. எனவே பங்குனி உத்திரத்திற்காக நீங்கள் முருகன் வழிபாடு செய்யலாம். ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறாங்க. மேலும் நான்காம் இடமான கேந்திரத்துல ராசிதிபதி குரு, ஒன்பது கூடிய சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஒன்றாக ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டேவா அமையுங்க. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வருமானங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து விதமான வியாபாரமும் நல்ல முன்னேற்றத்தை பெற்று நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. தனிப்பட்ட சில பிரச்சனைகள் மனமகிழ்ச்சிக்கு கொஞ்சம் ஊறு விளைவிக்கதாக இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நீங்க இன்னைக்கு செய்யறதன் மூலமாக உங்க ப்ரெஷரை வந்து கண்டிப்பாக போக்கிக் கொள்ள முடியும். இனி அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது டேலண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக மிகச்சிறப்பாக வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களது மறைமுகமான திறமைகள் முழுமையாக வெளிப்படும். மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் சந்தோஷப்படுத்தி அதன் மூலமாக நீங்களும் மனதளவில் சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது ட்ரெஸ் கோடிங்ல இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசம் ஏற்படுங்க. உடை அணியக்கூடிய விதத்துல மாற்றங்களை ஏற்படுத்திக்குவீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. உங்களது நேர்மைக்கு உண்டான தகுந்த மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் உங்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினமா இருக்கும். உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையில பிரகாசமான ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உரையாட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்புமிக்க நல்ல யோசனைகள் மற்றும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நாள் முழுக்க நீங்க ஷாப்பிங் பண்றது மற்றும் இதர வேலைப்பாடுகள் காரணமாக பிஸியாகவே இருப்பீங்க. ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இருந்து இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே ஏற்படுங்க. சின்ன சின்ன முயற்சிகள் உங்களது வாழ்க்கை துணை உங்களை சந்தோஷப்படுத்த செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்து நீங்க இன்றைய தினத்தை மிகச்சிறப்பாக அனுபவிப்பீங்க. அழகான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது இன்விடேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. பெரும்பாலான காரியங்களை இன்றைய தினம் முயற்சிக்கலாங்க. ஏன்னா எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்க திறமைகள் வெளிப்படுங்க. உங்களுக்கு நல்ல செல்வாக்கு நிறைந்த நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். வியாபாரமும் நல்ல முன்னேற்றங்களை பெறுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும்.
நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்னைக்கு நம்பர் ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் ஐந்து இன்னைக்கு உங்களுக்கு பயன்படுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்திங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் ஆனந்தம் பெருகும். உங்களுடைய டேலண்ட், மறைமுகமாக இருக்கக்கூடிய அந்த டேலண்ட் இன்னைக்கு முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படு ஏற்படுங்க. குறிப்பாக உங்களது ட்ரெஸ் கோடிங்கில் உங்களது உடை அணியக்கூடிய அந்த விதத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு தொழிலுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் விவசாயம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்புமிக்க நல்ல கருத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள், மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகமாகவே இருக்குங்க. எந்த துறையாக இருந்தாலும் சரி அதிகமான லாபங்கள் உண்டு. மேலும் இதுவரைக்கும் நேர்மையாக நடந்துட்டு இருந்தவங்க இழிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் கேவலத்திற்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளை கூட சந்தித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களது நேர்மைக்கு உண்டான நல்ல ஒரு தகுந்த மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தர்மம் ஜெயிக்குது அப்படின்ற மாதிரியான நல்ல சூழ்நிலைகள், நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க மனசுல ஏற்படும். உங்களது நேர்மைக்கு உண்டான நல்ல கிஃப்ட் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்களை பத்தி நல்லா புரிஞ்சு நடந்துக்குவீங்க. அதுக்கான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமையும். எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.